நீங்க தமிழே பார்த்தீங்கன்னா எண்களே ரொம்ப வித்தியாசமான ஒரு வடிவமைப்பு தான். இப்போ ஆயிரத்துக்குள்ள நீங்க ஒரு நம்பர் சொல்லுங்களேன்.
தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு.
எண்பத்தி ஆறு எதுல முடியுது?
ஆறு.
ரூ ஊல முடியுதா? வேற ஏதாவது ஒரு நம்பர் சொல்லுங்க.
ரூ ரூல நூற்றி ரெண்டு.
ஏதாவது ஒரு நம்பர் ஆயிரத்துக்குள்ள சொல்லுங்க. நூத்தி இரண்டு எதுல முடியுது?
ஊல முடியுது.
இன்னும் வேற ஏதாவது நம்பர் சொல்லுங்க.
முந்நூறு.
எதுல முடியுது? ஊ.
ரூல முடியுது. ஆ.
எல்லாமே பாருங்க, ஆயிரத்துக்கு முன்னாடி வரைக்கும் எல்லா எண்களும் ஊல தான் முடியும். ஒரு சொல் ஊல முடிஞ்சா என்ன சொல்லுவாங்க? அது விடை எச்சத்துல சொல்லுவாங்க. எச்சம்னா என்ன? அது முடியலன்னு அர்த்தம். எண்களுக்கு முடிவு இருக்கா? எண்களுக்கு முடிவில்லை என்பதால் தமிழில் எண்கள் கூட எச்சத்திலேயே இருந்தது. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்குல இருந்து நீங்க ஆயிரம் மட்டும் ஏன் இல்லைன்னா, நம்ம தமிழ் மரபுல ஆயிரம்ங்கிறது ஒரு ஒரு கம்ப்ளீஷன், டெம்பரரி கம்ப்ளீஷன். திரும்ப ஆயிரத்தி ஒன்று, ஆயிரத்தி இரண்டுன்னு வரும். ஸோ அப்ப எண்களுடைய பேரிலேயே இந்த எண்களுக்கு முடிவில்லை, இன்ஃபினிட்டி என்பதை சொல்ற சிறப்பு வந்து தமிழ்ல இருக்க மாதிரி சொல்லலாம்.
சொல்லாம சொல்ற ஒரு விஷயம்.
தமிழ்ல இருக்க மாதிரி வேற லாங்குவேஜ்ல இருக்கான்னு சொல்ல முடியாது. அப்படிதான் நான் சொன்னேன். இன்னொன்னு, எட்டையும் பத்தையும் கூட்டினா எண்பது, ஏழையும் பத்தையும் கூட்டினா எழுபது, ஆனா ஒன்பதையும் பத்தையும் கூட்டிங்கன்னா தொண்ணூறு அப்படின்னு சொல்றாங்க. ஏழையும் நூறையும் கூட்டினா எழுநூறு, எட்டையும் நூறையும் கூட்டினா எட்நூறு, ஆனா ஒன்பதையும் நூறையும் கூட்டினா தொள்ளாயிரம்ங்கிறாங்க. இப்போ நூறு வரத்துக்கு முன்னாடியே தொண்ணூறு வந்துருது, ஆயிரம் வர்றதுக்கு முன்னாடியே தொள்ளாயிரம் வந்துருது. ஏன் இந்த மாற்றம் வந்தது அப்படிங்கிறது வந்து பெரிய ஆராய்ச்சிகள் உண்டு. தொல்காப்பியரும் நன்னூலும் இதுக்கு ஒரு விதி சொல்லுது, இது எப்படி மாறுச்சு இப்படி அப்படின்னு ஒரு விதி சொல்லுது. அதை நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒண்ணு. ஆனா திருவருட்பிரகாச வள்ளலார் அதுக்கு ஒரு சூப்பரான ஒரு விளக்கம் கொடுத்தார். என்னன்னா, இந்த ஒன்பதுன்னு இருக்கு பாருங்க, அதுவே முதல்ல வித்தியாசமானதுதான். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு சரியா இருக்கு. ஒன்பத்து, பத்துக்கு முன்னாடியே ஒன்பத்துன்னு வந்துருது. அப்ப என்ன வள்ளலார் சொல்றாருன்னா, ஒன்பதுங்கிற சொல் அது உண்மையான தமிழ் சொல் அல்ல. உண்மையான தமிழ் சொல் தொல்பத்து அப்படிங்கிறது தான். தொல்னா ஒன்று குறைந்ததுன்னு அர்த்தம். தொல் ஒன்று குறைந்தது ஒன்பது.
பத்துக்கு ஒன்று குறைந்தது.
அப்ப அதே ஃபார்மேட்டை தான் எல்லா எண்களுக்கும் பயன்படுத்துறாங்க. தொல் நூறு, நூற்றில் ஒரு பங்கு குறைந்தது. தொள்ளாயிரம், ஆயிரத்தில் ஒரு பங்கு குறைந்தது அப்படின்னு இந்த அழகு தமிழ் எண்கள் இருக்கக்கூடிய அற்புதமான விஷயம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆஹ் அதே மாதிரி நான் காளமேக புலவர் சொன்ன பாருங்க, நான் ரீசெண்டாக கூட ஒரு பேட்டியில சொல்லியிருந்தேன், ரொம்ப ரசிச்சாங்க அதை. காளமேக புலவர் இந்த எண்களை வச்சு ஒரு விளையாட்டா ஒரு பாட்டு சொல்லியிருப்பாரு, ஒரு புதிர் மாதிரி. ஏன்னா அவங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன், காளமேக புலவர் பாடல் எல்லாமே புதிராக தான் இருக்கும் அப்படின்ட்டு. அவர் என்ன வச்சு ஒரு புதிர் போடுறார். என்னன்னு, பூனைக்கு ஆறு கால், புள்ளினத்திற்கு ஒன்பது கால், யானைக்கு கால் பதினேழானதே மானே கீழ் அப்படின்னு ஒரு புதிர் போட்டு எழுதினார். நம்ம சடார்னு பார்த்தோம்னா பூனைக்கு எப்படி ஆறு கால் வரும், புள்ளினத்துக்கு எப்படி, புள்ளினம்னா பறவை, பறவைக்கு எப்படி ஒன்பது கால் வரும், யானைக்கு எப்படி ப பதினேழு பதினாறு கால் வரும், இது நமக்கு இப்போ கன்ஃபியூஷனாக இருக்கும். ஆனால் இது வந்து தமிழுடைய எண் விளையாட்டை வந்து காளமேகர் செஞ்சிருப்பார். நீங்கள் ரொம்ப உள்ளே போனீங்கன்னா அவர் வேற விளக்கம் சொல்றாரு. பூனைக்கு அப்படின்னா பூனை இல்லை, பூ நக்கி, பூவை நக்குகிற வண்டுக்கு ஆறு கால். புள்ளினத்துக்கு ஒன்பது கால்னா நம்ம சின்ன வயசுல கால்வாய்ப்பாடு படிச்சிருப்போம், அரசு பள்ளியில படிச்சோம்ல, எங்களுக்கு கால்வாய்ப்பாடம் சொல்லி கொடுப்பாங்க. நம்மளாம் டேபிள்ஸ் ஒன் ஒன் சார்ல இருந்தா ஸ்டார்ட் ஆகும். நாங்களாம் வந்து கால்ல இருந்தே ஆரம்பிச்சிருவோம். ஒரு கால் கால், ஈர்க்கால் அரை, மூக்கால் முக்கால், நாக்கால் ஒன்று, ஐக்கால் ஒன்னே கால், ஆறு கால் ஒன்றரை, ஏழு கால் ஒன்னே முக்கால், எட்டு கால் ரெண்டு, ஒன்பதே கால் ரெண்டே கால். புள்ளினத்துக்கு ஒன்பது கால், ஒன்பது கால் ரெண்டே கால். பறவைக்கு எத்தனை கால்? ரெண்டே கால். அப்புறம் யானைக்கு எத்தனை கால்? கால் பதினேழு ஆனதுங்கிறார். பதினேழு கால் நாலே கால். யானைக்கு எத்தனை கால்? நாலே கால். கரெக்டாக தானப்பா சொல்றேன் அப்படின்னு இந்த இந்த மாதிரி புதிரான பாடல்கள்லாம் தமிழ்ல என்ன வச்சு காளமேக புலவர் செஞ்சு.